ஒரு குடும்பத்துல ஒரு ஆண்மகன் நல்லா இருந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும் சார். அதே இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லா குடும்பத்திலயும் அப்படி இருக்குன்னா கண்டிப்பா சொல்ல முடியாது. நிறைய குடும்பத்துல ஒரு பெண் வெளியேறி வேலைக்கு போற மெயினான ரீசனே அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும், பிள்ளைங்களை எல்லாத்தையும் படிப்பு செலவுக்கு முத கொண்டு எல்லாமே நம்ம தான் பார்க்கணும் அப்படிங்கிற காலகட்டத்துல இப்பெல்லாம் இருக்காங்க சார்.
ஓகே,
ஸோ அவங்களுக்காக தான் நம்ம இந்த தொழில் வாய்ப்பை அவங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுக்குறோம் சார்.
சரி, ஓகே. சரி, அந்த பெண்களுக்கு உங்க மூலியமா இன்னைக்கு என்ன நல்லது நடக்க போகுது?
ஸோ பெண்கள், நானும் ஒரு பெண்ணா இருக்கனால தான் சார் இந்த தொழிலை நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஏன்னா நானும் எல்லாரும் மாதிரி தான் நானும் வீட்டுல இருந்து பாப்பாவை பாத்துக்கிறதுக்கு, சமைக்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ நமக்குன்னு ஒரு சுயமரியாதை முக்கியம்.
ம்
ஏன்னா நம்ம ஒவ்வொரு தேவைகளும் யாரையும் எதிர்பார்த்திருக்க முடியாது. ஸோ நம்மளும் சுயமா சந்திக்கணும், வெளியே போய் வேலை பார்க்க முடியாது. அப்படிங்கிறப்போ நான் வந்து செலக்ட் பண்ண இந்த Business sir.
Hello, welcome back Imran Business Info. நிறைய பெண்கள் கேட்டுட்டு இருந்தாங்க, பிரதர் நாங்கள் வந்து ஒரு Business பண்ணணும், கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு Business ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சூப்பர் Business Opportunity கிடைக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வாடிப்பட்டி இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலையில இருந்தா மேலே வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆயிடுச்சுங்க, ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஸோ இந்த குழந்தைங்களை பார்த்துக்கிட்டே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Business பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன Business அப்படின்னு பார்க்க போறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த Napkin. ஸோ இவங்க பிராண்ட்லேயே பண்றாங்க. உங்க பிராண்ட்ல நீங்க கேட்டீங்கனாலும் இவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நிறைய பெண்களுக்கு முன்னாடி பேசியிருந்தீங்க, நம்ம நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிக்கணும். நிறைய பேர் கால் பண்றாங்க, ஐடியா கொடுங்க ஐடியா கொடுங்க. ஸோ இது ஒரு சூப்பர் ஐடியாங்க இது. ஸோ மறக்காம இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நினைக்கிறவங்க சிஸ்டர் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. ஸோ மறக்காம கால் பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
ஆஹ் எனக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க சார்.
ரெண்டு பெண் குழந்தைகள்.
ஆமா
ஓகே, ரெண்டு பெண் குழந்தைகளை வச்சிருந்தா அந்த Business பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா சார், நானும் வீட்ல இருந்து தான் பண்றேன்.
சரி. ம்
வெளியே ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பத்துல வந்து எல்லார் மாதிரியும் நானும் ஒர்க் போயிட்டு தான் இருந்தேன்.
சரி,
ஆனா ஆஃப்டர் டெலிவரிக்கு அடுத்து என்னால எங்கேயுமே போக முடியல.
ஓகே.
ஸோ வீட்டுல இருக்க சீரியல் பார்க்க, குழந்தைங்களை பார்க்க, அதே தான் எனக்கு ரொட்டீன் வாழ்க்கையா இருந்தது.
ம்
அப்போ நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு நான் எனக்கு ஒரு யோசனை இருந்தது சார்.
சரி, ஓகே.
ஸோ நம்ம பண்றது வந்து நான் ஒரு Business எடுக்கிறேன் அப்படின்னா அந்த மூணு விஷயத்துல நான் ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்தேன் சார். அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், நான் ஒரு Business பண்றேன்னா அது எப்பயுமே லைஃப் லாங் அந்த Business என்னோட இருக்கணும், அந்த பிசினஸ்க்கு எப்பவுமே டிமாண்ட் இருக்கணும்.
ம் சரி, ஓகே.
அதுக்கடுத்து நான் பண்ற Business மக்களுக்கு நல்லதாகவும் இருக்கணும், எனக்கு அதுல வருமானமும் வரணும் அப்படிங்கறத ரொம்ப முடிவு எடுத்துதான் தெளிவா இருந்தா அந்த பிசினஸ்க்குள்ளே நான் வந்தேன் சார்.
தெளிவாக இருந்தீங்க. சரி, ஓகே. சரி, ஓகே. ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்துச்சு?
நான் இந்த பிசினஸ்க்குள்ள வரக்கு முக்கியமான ஒரு காரணத்தை சொல்லணும் சார்.
ம்
ஏன்னா எல்லாரும் மாதிரி நானும் பீரியட் டைம்ல கடையில கிடைக்கிற Napkin தான் யூஸ் பண்ணேன்.
ம்
அப்போ மத்தவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு இருந்தது. அந்த itching, irritation, white patch, irregular period, overflow, இந்த மாதிரி பல பிரச்சனை இருந்தது.
சரி. ம்
அப்போ இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு நான் நெட்ல செக் பண்ணா ஆனியான் சானிட்டரி Napkin இதுக்கு சொல்யூஷனா இருந்துச்சு. ஸோ அந்த Napkin நான் வாங்கி யூஸ் பண்ணேன்.
சரி
ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு நல்லாவே ரிசல்ட் இருந்தது.
சரி.
ஆனா ரேட் வைஸ் ரொம்ப ஹையா இருந்தது. ஸோ மிடில் கிளாஸ் பீப்புளால இதில் கண்டிப்பா யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய ஒன் டே சேலரியே டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் தான் வரும்.
ம்
அப்போ எனக்குள்ள ஒரு எண்ணம், அப்போ ஏன் நம்ம ஏன் இந்த Business எடுத்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அந்த எண்ணத்துல தான் சார் இந்த பிசினஸை நான் எடுத்து பண்ணேன். அப்போ நம்ம இந்த Business எடுத்து பண்ணும்போது அந்த Business மக்கள் அந்த நாப்கினை வாங்கி யூஸ் பண்ற அளவுக்கு நமக்கு ரேட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த பிசினஸை நான் கையில எடுத்தேன் சார்.
சரி, ஓகே. ம் கையில் எடுத்து பண்ணீங்க.
ஆமா சார்.
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் என்னென்ன தயார் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு டைப் தான் சார் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ஈவன் யாருனாலும் நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு டைப் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கீழே அந்த இப்போ ஏதாவது ஒரு பிராண்டு கீழே அப்படியே ஒர்க் பண்ண சொல்லுவாங்க. ஆனா நாங்க எங்களுடைய மெயின் மைண்ட் செட் என்னன்னா எல்லாருக்குமே ஒரு அவங்களுக்கு ஒரு தனித்தனி ஒரு பிராண்டா உருவாக்கி அவங்கள ஒரு தொழிலதிபரா உருவாக்கணும் தான் என்னுடைய மெயினான ஒரு குறிக்கோள்.
சரி, ஓகே.
அதனால நான் பல டைப்ஸ் பண்றேன். ஆனியன் நாட்களே பிங்க் ரிங் ஆனியன் பண்ணிட்டு இருக்கோம் சார். சிங்கிள் விங்கு, இது வந்து பேம்பு ஆனியன், இது டபுள் விங் வரும்.
சரி, ஓகே.
அப்புறம் பிங்க் ரிங் ஆனியன்லேயே டபுள் விங்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல கிரீன் வேவ் ஆனியன்லேயே டபுள் விங்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது பிங்க் ரிங் ஆனியன் டபுள் விங்ஸ், இது பிங்க் ரிங் ஆனியன் டபுள் விங்ஸ்.
ம்.
இந்த மாதிரி பல டைப்ஸ்ல ஆனியன் Napkin நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கஸ்டமருக்கு எது சாட்டிஸ்ஃபைடா இருக்கோ, ஈவன் அவங்களுக்கு வந்து ஒரு Business வந்து எப்படி கொண்டு போகணும்னு தெரியாது சார்.
சரி, ஓகே.
அவங்களுக்கு லோகோ எப்படி பண்ணணும்னு தெரியாது, பிரிண்ட் எப்படி பண்ணணும்னு தெரியாது, கண்டென்ட் எப்படி பண்ணணும்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு ஏ டு ஜெட் வரைக்கும் ஃபுல்லாவே நம்ம கைட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, ஓகே மேம்.
ஸோ அவங்களுக்கு ஒரு தொழிலாவே உருவாக்கி கொடுக்குறோம்.
சரி.
அப்போ மக்களுடைய கொஸ்டின் இன்னொன்னு, என்னால தொழில் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சில பேர் ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க, பேபி வச்சிருப்பாங்க. ஸோ வெளியேறி போக முடியாது கண்டிப்பா. ஸோ அவங்களுக்காக ஒரு வாய்ப்பாகவும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். என்னன்னா எதுவுமே பண்ண வேணாம் சார். இப்போ எல்லாம் காலகட்டம்லாம் சோசியல் மீடியா எல்லாருமே யூஸ் பண்றாங்க.
ம்.
இன்ஸ்டாவா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், எல்லாருமே ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சிருப்பாங்க.
சரி, ஓகே.
ஜஸ்ட் நம்மளுடைய Napkin ஐ பத்தின டீடைல்ஸ், நம்ம Napkin ஐ பத்தின ஃபோட்டோஸ், வீடியோஸ் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அது மூலம் அவங்க ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் கண்டிப்பா அவங்க Napkin தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி பை பண்ணும்போது அவங்க சைடு எவ்வளோ கஸ்டமர் பாக்கெட் வாங்கியிருக்காங்க, ஸோ அவங்களுக்கு நம்ம கமிஷன் கொடுக்குறோம் சார்.
ம்.
ஈவன் அவங்க எந்த ஒரு ப்ராடக்ட் ப்ராடக்ட் கையில வாங்க மாட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது.
சரி, ஓகே.
ப்ராடக்ட் அவங்க கைக்கே போகாது. அவங்க சொல்ற கஸ்டமருக்கு நம்ம அனுப்பிடுவோம். அதுக்கான ப்ராஃபிட் அவங்களுக்கு மந்த் எண்ட்ல அவங்க அக்கௌண்ட்ல ப்ராஃபிட் பண்ணுவோம் சார்.
இந்த Napkin தயார் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரா மெட்டீரியல் தேவைப்படும். ஸோ இந்த பிராண்ட் ஆக்கிறதுக்கு கண்டிப்பாக நிறைய லைசன்ஸ்லாம் எடுத்திருப்பீங்க.
ஆமா சார், ஆமா சார்.
எப்படி ரா மெட்டீரியல் எங்கேருந்து வந்துட்டு இருக்கு உங்களுக்கு? எப்படி பிராண்ட் ஆக்குனீங்க?
ம் நான் இது வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து நான் இப்போ ஒரு பிரா ஒரு நீங்களே தெரியும் ஒரு Business பண்ணா எவ்வளவு ஸ்ட்ரகிள் இருக்குன்னு. ஸோ அதுக்கு நான் ப்ராப்பரா ரிஜிஸ்டர் பண்ணி ட்ரேட்மார்க் வாங்கி எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சரி.
லைஃப் லாங் சந்தோஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ ஈவன் நான் அது கஸ்டமருக்கு என்ன சொல்லணும்னா, ஒரு தொழிலை இது பண்ணா நிறைய பல்கா லேக்ஸ் கணக்குல இன்வெஸ்ட் பண்ணுமான்னு கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாது. வெறும் ஒரு five hundred pieces minimum quantity நான் கொடுப்பேன் சார். ஸோ எந்த டைப் வேணா அவங்க எடுத்துக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் பீசஸ் எடுத்தா போதும். அவங்களே ஒரு சொந்த அவங்க அவங்களுடைய பிராண்ட்லேன்னு அவங்களுக்கு எந்த பிராண்டு லோ வேணுமோ லோகோ பிரிண்டிங் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அவங்களுக்குன்னு ஒரு தொழில் நம்ம அமைச்சு கொடுப்போம். அது எப்படி பேசணும், ப்ராடக்ட் பத்தின நாலேஜ் எல்லாமே ஏ டு ஜெட் நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம் சார். அதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் நாங்கள் சார்ஜ் பண்ணுங்க, ஃப்ரீயாவே நான் கொடுக்குறேன்.
ஃப்ரீயாக பண்ணுறீங்க,
அப்படி இல்லைன்னா என்னுடைய எங்களுடைய பிராண்ட்லேயே பண்ணுனா கூட அதையுமே நாங்கள் கொடுக்குறோம் சார்.
கொடுத்துட்றீங்க,
ஸோ எங்களுடைய நேம்லேயே வந்து ரீசெலராகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டைப்பும் இருக்கு. அதான் சார், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமையும் பண்ணலாம், ரீபேக்கிங் மெத்தடும் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு தனியா ஒரு பிராண்டாவும் நான் உருவாக்கி கொடுக்குறேன் சார்.
பண்ணுறீங்க.
ம்
சரி, ஓகே. இந்த FEMHORIA அப்படிங்கிற இந்த உங்கள் பிராண்டை அவங்க வாங்கி சேல் பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணணும்?
அவங்களுக்கு வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணாலே போதும் சார்.
ஓகே.
தொள்ளாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க பாக்கெட் வாங்கி சேல் பண்ணலாம். அப்படி இல்லை நான் அமௌண்ட்டே இன்வெஸ்ட் பண்ணாலும் அதே தான் சார். ஜஸ்ட் நம்ம போஸ்ட் அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு மந்த்ல வந்து இப்போ நூறு பாக்கெட் சேல் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்குரிய கமிஷன் கிடைக்கும். ஐம்பது பாக்கெட் சேல் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்குரிய கமிஷன் கிடைக்கும். அவங்க கையில ப்ராடக்ட் போகாது, எந்த ஒரு ரூபாய் கூட அவங்க இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க ஒரு Business பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஃப்ரம் அட்ரஸ்மே பாத்தீங்கன்னா நம்ம அவங்களுடைய அட்ரஸ் தான் சார் நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணுவோம்.
சரி, ஓகே. எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி வரைக்கும் பண்ணி கொடுப்பீங்க?
எவ்வளவு குவான்டிட்டினாலும் நம்ம பண்ணலாம் சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் பீசஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் நான் கொடுப்பேன். ஆனா நம்ம பிரிண்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ண மாட்டாங்க.
சரி
ஏன்னா தெரியும் பிரிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஃபார்ட்டி மினிமமே இப்போ கவருக்கு போயிட்டீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கேஜி வரும் சார்.
சரி, ஓகே.
அதுவே பாக்ஸ் டைப் போட்டி போயிட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட். அதுவுமே டிசைன் முதற்கொண்டே நாங்கள் எந்த டைப் வேணும்னு சொல்லி எல்லாமே வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுவோம் சார்.
சரி.
பாக்ஸ்லேயே ரெண்டு விதமா பண்ணுவோம், கவர்ல கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு விதமா பண்ணுவோம்.
சரி.
ஸோ அவங்களுக்கு எது வேணுமோ எல்லாமே நான் வாட்ஸ்அப்ல ஃபர்ஸ்ட் நான் ஷேர் பண்ணுவேன், உங்களுக்கு எந்த டைப்ஸ் வேணும் அப்படிங்கிறத.
ம்.
ஸோ அவங்க எது ஓகே பண்றாங்களோ அதுக்கான டிசைன் பண்றது, லோகோ எல்லாமே நம்ம அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிரும் சார்.
சரி, ஓகே. இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு ஐயாயிரம் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்? எப்படி அனுப்புவீங்க டிரான்ஸ்போர்ட்லாம்?
எல்லாமே கொரியர் தான் சார். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பாக்கெட் இல்ல ஹண்ட்ரட் பாக்கெட் அப்படி வாங்கினா நம்ம வந்து எப்பயும் போல எஸ்டிஆர் பிரெஞ்ச் கொரியர் ஏதாவது இது பண்ணிக்கலாம். ஈவன் நம்ம வந்து நார்த்ல கூட நம்ம சப்ளை பண்றோம் சார். பார்சல் சர்வீஸ் நம்ம இது பண்றோம். இப்போ கடையில இருக்கிற நாப்கினுக்கும் நம்ம பண்ற நாப்கினுக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்லி டெமோ பார்க்கலாம் சார். இப்போ நார்மலா நான் வாட்டர் அப்ளை பண்ண போறேன். வாட்டர் அப்ளை பண்ணும்போது எல்லாருக்கும் மனசுலயும் வாட்டரும் வந்து பிளட்டும் ஒன்றும் கிடையாது, ஏன்னா டென்சிட்டி அதிகம். ஸோ அதனால ஒன் இஸ்ட் த்ரீ ரேஷியோவில் எடுக்கிறேன் சார். நார்மலாக பீரியட் தேர்ட்டி எம்எல் பிளட் வரும். ஸோ அதுக்கு நம்ம நைன்டி எம்எல் வாட்டர் அப்ளை பண்ணலாம். ஸோ எந்த அளவுக்கு அப்சர்ப்ஷன் கெப்பாசிட்டி இருக்கு மார்க்கெட்ல இருக்க நாப்கினுக்கும் நம்மளுடைய நாப்கினுக்கும் பார்க்கலாம் சார். இது வந்து two hundred M L measurement cup sir. So இப்போ ரெண்டு நாப்கினுமே நான் வந்து பிளேட்ல ஒட்டிடுறேன். இது பிங்க் ரிங் ஆனியனோட சிங்கிள் விங். நான் ஏன் உங்களுக்கு இது டேபிள் ஒட்டிக்கிறேன்னா இது வந்து லீக்கேஜுங்கிற ப்ராப்ளமே இருக்காது. அதனால தான் நான் தைரியமாக டேபிள் ஒட்டுறேன். ஸோ Napkin யூஸ் பண்ணுற லீக்கேஜ் ஆகக்கூடாது. இங்கே பாருங்க, அந்த வாட்டரே எடுத்துக்கவே இல்லை. அவ்வளோதான் இதோட கெப்பாசிட்டி. ஸோ அடுத்து இந்த பிளாஸ்டிக் நாப்கின்ல பார்க்கலாம். நான் உங்களுக்கு தெரியறதுக்காக நல்லா பக்கத்துல இருந்து உங்களுக்கு காட்டுறேன் மேம். சுத்தமாகவே அப்சர்வ் ஆகவே இல்லை. ஸோ இதை யூஸ் பண்ணும்போது நிறையா பெண்களுக்கு வந்து இச்சிங், இரிட்டேஷன் ப்ளஸ் அந்த இதில் வச்சு இதெல்லாம் ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு தொடை உறைஞ்சு புண்ணாக மெயினான ரீசனே இதில் உள்ள பிளாஸ்டிக் லேயர் தான். இங்கே பாருங்க எவ்வளோ வாட்டர் வெளியே இருக்குன்னு. இந்த நாப்கினோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். ஸோ இதை நம்ம அப்படியே இங்கிட்ட வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய நாப்கினை டெமோ பார்க்கலாம். இப்போ டூ ஹண்ட்ரட் எம்எல் அதே வாட்டர் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்மளுடைய நாப்கின்ல நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். இங்கே பாருங்க, அந்த பிங்க் கலர் ஸ்ட்ரிப்ல நல்லாவே வந்து உரியிறது நல்லாவே தெரியும். ஸோ மொத்தம் நான் டூ ஹண்ட்ரட் எம்எல் இப்போ நான் ஊற்றிட்டு இருக்கேன். நார்மலாகவே வந்து பீரியட் வந்து தேர்ட்டி எம்எல் தான். ஸோ நைன்ட்டி எம்எல் வாட்டரே போதுமானதான். ஆனால் நான் ஊற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் எம்எல்.
ஸோ இந்த டூ ஹண்ட்ரட் எம்எல்மே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உரியுது. இன்னுமே நம்ம அதிகமாகவே வாட்டர் அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ அடுத்த ஒரு டைப்லேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இது நம்ம பண்ணுற மொத்தம் நாலு டைப்ஸ் பண்ணுறோம். இப்போ green wave onion, pink ring onion, bamboo. So அடுத்து ஒரு டைப்ல நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அதே வாட்ரு நம்ம யூஸ் பண்ணுற வாட்ரு தான், அதே டூ ஹண்ட்ரட் எம்எல். ஸோ இது வந்து டபுள் விங். ஸோ கஸ்டமர் எது உங்களுக்கு தேவையோ நீங்கள் எதுனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த டைப் வேணால் நீங்கள் பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம், ஓன் யூஸ்க்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிறது ஃபுல்லாகவே ஏ கிரேடு தான். இப்போ நம்ம கடையில் இருக்க Napkin ஐ பார்த்தோம். இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி இதாகுதுன்னு. ஆல்ரெடி தண்ணி ஃபுல்லாகவே வெளியே தான் இருக்குது. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா நம்மளோட Napkin ஏ நான் உங்களுக்கு எவ்வளோ தூரம் நான் ப்ரெஷ் பண்ணாலுமே சுத்தமாகவே அந்த வெட்னஸ்ங்கிறது இருக்காதுங்க, அந்த ஈரப்பதங்கிறது இருக்காது. பிளாஸ்டிக் Napkin யூஸ் பண்ணுற அவாய்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறீங்கன்னா இது உங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய Napkin உக்கும் பிளாஸ்டிக் Napkin உக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது நீங்கள் கண் கூட பார்த்தாலே தெரியும். ஸோ இதுலையுமே மொத்தம் டென் லேயர்ஸ் வருமே. டென் லேயர்ஸுமே ஃபுல்லாகவே இதில் ஆலோவேரா ஜெல்லு, ஸோ அதில் அல்ட்ரா தின்னு சர்ஜிக்கல் காட்டன் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யூஸ் பண்ணி கீழே போட்டாலும் மண்ணோட மண்ணாக மக்கி இருக்கும். அதனால மண்ணுக்கும் பெண்ணுக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அதோட ஃபீட்பேக் தெரிஞ்ச பிறகு நீங்கள் இது பிஸ்னஸாக எடுத்து பண்ணுங்க. ஸோ பிஸ்னஸ்க்கான எல்லா வாய்ப்புமே நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு பேக்காக தான் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. நாங்கள் உங்களுக்கு வந்து சாம்பிளாகவே நாங்கள் கொடுப்போம், அதுவும் ஃப்ரீ சாம்பிளாகவே நாங்கள் கொடுப்போம். ஸோ இது யாருமே நீங்கள் வந்து சேலஞ்சாகவே கூட நான் சொல்வேன், யாருமே இந்த மாதிரி ஃப்ரீ சாம்பிள் கொடுத்ததில்லை. நம்ம வந்து ஃப்ரீ சாம்பிளாகவே நம்ம கொடுப்போம். ஸோ நீங்கள் எந்த டைப் நீங்கள் ஃப்ரீ சாம்பிள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த டைப் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். நீங்கள் ஓன் யூஸுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.